வணக்கம் குழந்தைகளா.
தாவரங்கள் எவ்வாறு உணவு தயாரிக்கிறது?
தாவரம் பச்சையம் CO2 நீர் சூரிய ஒளியின் முன்னிலையில் கார்போஹைட்ரேட் அல்லது ஸ்டார்ச் தயாரித்தல் ஒளிச்சேர்க்கை ஆகும். இதிலிருந்து நமக்கு O2 கிடைக்கிறது, அதாவது ஆக்சிஜன் கிடைக்கிறது.
சார், கார்போஹைட்ரேட் என்றால் என்ன?
பொதுவாக சர்க்கரை என சொல்லலாம். கார்பன், ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் 1:2:1 CXH2OY என்ற விகிதத்தில் இது இருக்கும்.
அதன் பயன்கள் என்ன?
இதன் பயன்கள் இதுவே முதன்மை சக்தி மூலமாகும். இது பல்வேறு வடிவமாக உள்ளது. சர்க்கரை, ஒற்றை சர்க்கரை குளுக்கோஸ், இரட்டை சர்க்கரை சுக்ரோஸ், லாக்டோஸ், ஸ்டார்ச், கூட்டு கார்போஹைட்ரேட் பாலிசாக்கரைடு. எடுத்துக்காட்டு அமைலோஸ், அமைலோபெக்டின். நார்கள் எளிதாக ஜீரணமாக கார்போஹைட்ரேட்டுகள். எடுத்துக்காட்டு செல்லுலோஸ், ஹெமிசெல்லுலோஸ், பெக்டின்.
ஓ, அப்படியா சார்?
ஆமாம் குழந்தைகளே, அது மட்டுமல்ல, பொதுவான கார்போஹைட்ரேட் என்னென்ன என்று தெரியுமா?
சார், எனக்கு தெரியாது. நீங்கள் சொன்னால் நான் கேட்டு தெரிந்து கொள்வேன்.
சொல்கிறேன், கவனமாக கேள். பொதுவாக கார்போஹைட்ரேட் என்பது இனிப்பு சார்ந்தது, அதை பழங்கள் என்று கூறலாம். ஸ்டார்ச் உணவு தானியம், உருளைக்கிழங்கு, உலர் பொருட்கள், காய்கறி, முழு தானியம் இவைகளில் உள்ளது.
சார், மாம்பழம் இனிப்பு சார்ந்த கார்போஹைட்ரேட்டா?
ஆம், சரியாக சொன்னாய்.
சார், இப்போது புரியுது. சார், இந்த தோட்டத்தில் உள்ள குளம், குட்டைகள், நீர் வாழ் தாவரங்களுக்கு சூரிய ஒளி எவ்வாறு கிடைக்கிறது?
நீர் சூரிய ஒளி ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை ஊடுருவும். இதனை பயன்படுத்தி தாவரங்கள் ஒளி சேர்க்கை செய்கிறது. நீரில் உள்ள தாவரம் மிதக்கும் தாவரம். எடுத்துக்காட்டு பாசி. நீரில் மூழ்கி வாழும் தாவரம் சற்று குறைவான சூரிய ஒளி பெறுகிறது. நீர் சுத்தம் சுத்தம் சார்ந்து ஒளி ஊடுருவுகிறது. ஆழமான பகுதி குறைந்த அளவு சூரிய ஒளி பெறும் பகுதியாகும். மேலே உள்ள பாசிகள் அதிக அளவு ஒளிச்சேர்க்கையில் ஈடுபடுகிறது. ஆழமான பகுதியில் ஒளிச்சேர்க்கை குறைவாக நடைபெறும். இதற்கு என்ன காரணம் கூறு.
சூரிய ஒளியின் அளவுதான் சார்.
ஆம், சரியாக சொன்னாய்.
நீர்வாழ் தாவரங்களுக்கு சூரிய ஒளி எவ்வாறு கிடைக்கின்றது என்பதை பற்றி நீங்கள் விளக்கமாக கூறியது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதுவும் எடுத்துக்காட்டுடன் தங்கள் கூறியது எளிதாக நான் புரிந்து கொண்டேன்.
குழந்தைகளே, பச்சையமற்ற அல்லது வேறு தாவரங்கள் எவ்வாறு ஒளி சேர்க்கை செய்கிறது என்பது பற்றி உனக்கு தெரியுமா?
சார், தெரியாது.
கூறுகிறேன், கவனமாக கேள். பச்சையம் அற்ற அல்லது வேறு தாவரங்கள் எவ்வாறு ஒளிச்சேர்க்கை நடைபெறுகிறது என்றால், பெரும்பாலும் பாசிகள், குரோட்டான்ஸ் போன்ற தாவரங்கள் chlorophyll A, chlorophyll B, carotene, xanthophyll போன்ற நிறமிகளை கொண்டு குறைந்த அளவில் ஒளிச்சேர்க்கை நடைபெறுகிறது.
குளோரோபில் என்றால் என்ன?
இது ஒரு நல்ல கேள்வி அஜிதா. குளோரோபில் பச்சை நிறத்தில் காணப்படும் முதன்மை நிறமியாகும். அது மட்டுமல்ல, ஒளிசக்தி வேதி சக்தியாக மாற்ற உதவுவது ஆகும்.
சார், அதனால்தான் தாவரங்கள் இலைகள் பச்சை நிறத்தில் காணப்படுகிறது. சார், ஒளிச்சேர்க்கையின் மூலங்கள் பற்றி கூறவும்.
நன்றாக கவனிக்கவும். சூரிய ஒளி முதன்மை ஆற்றல் மூலம். இரண்டாவது பச்சையம், இலைகளில் காணப்படும் நிறமி. மூன்றாவது நீர் H2O வேர்கள் மூலம் உறிஞ்சப்படுகிறது. நான்காவது CO2, அதாவது கார்பன் டை ஆக்சைடு, இது இலைத்துளைகள் மூலம் காற்றிலிருந்து பெறப்படுகிறது. இப்பொழுது புரிகிறதா?
நன்றாக புரிகிறது சார். ஆக்சிஜன் நமக்கு உள்மூச்சு, தாவரங்களின் வெளிமூச்சு என கூறலாம்.
சரியாக சொன்னாய். தாவரங்கள் தான் முதன்மை ஆக்சிஜன் உற்பத்தியாளர்.
சார், இப்பொழுது புரிகிறது. சார், ஆக்சிஜன் எவ்வாறு எழுதுவது?
ஓ பெரிய எழுத்தில் எழுத வேண்டும். இது குறியீடு ஆகும். O2 என்பது வேதியியல் வாய்ப்பாடு ஆகும். இது பற்றி மேல் வகுப்பில் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள்.
சார், ஒளிச்சேர்க்கை நடைபெறவில்லை எனில் என்ன நடக்கும்?
ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும். வளிமண்டல ஆக்சிஜன் அளவு குறையும். உயிரினம் வாழ முடியாது. உணவுச் சங்கிலி தாவரங்கள் இல்லையெனில் உணவுச் சங்கிலி தொடர்ச்சி தடைபெறும். தாவர இனம் அழியும். பல்லுயிர் பெருக்கம் பாதிக்கும். CO2 அளவு அதிகமாகி காலநிலை மாற்றம் ஏற்படும். வெப்பநிலை சமச்சீரற்ற தன்மை ஏற்படும். நீர் சுழற்சி பாதிக்கப்படும். மண் அரிப்பு ஏற்படும். பசுமை இல்லம் வாயு விளைவு ஏற்படும். மனித இனம் பிற உயிரினம் வாழ முடியாத சூழ்நிலை ஏற்படும்.
சார், ஆய்வகத்தில் ஒளிச்சேர்க்கை நடத்த முடியுமா?
முடியும். அதற்கான முயற்சிகள் தொடர்ந்து நடைபெறுகிறது. அதனால் ஒவ்வொருவரும் ஒரு மரம் வளர்ப்போம், மண் வளம் காப்போம். செய்வீர்கள்?
செய்வோம் ஐயா. நன்றி ஐயா, வணக்கம்.